டிசம்பர் மாதம் வந்தாலே கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அதுலேயும் சின்ன பசங்களுக்கு கிறிஸ்மஸ்னா ரொம்ப பிடிக்கும். டிசம்பர் மந்த்னா ரொம்ப செலிப்ரேஷன் மோட்ல இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லுங்க? Santa Claus, அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா தாங்க. சின்ன பசங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சாண்டா கிளாஸ்னா ரொம்ப பிடிக்கும். சர்ச்ல இருந்து கேரல்ஸ்க்கெல்லாம் வருவாங்க. அந்த நேரத்துல கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி வேஷம் போட்டுன்னு வரும்போது அதை பாக்குறதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரே மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுன்னு வந்தா
அநேக கிஃப்ட்ஸ், சாக்லேட்ஸ் தருவாங்க.
நம்மளும் சின்ன பிள்ளைகளை போல மாறிடுவோம். ஆனா கிறிஸ்மஸ் தாத்தாக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கும் என்ன சம்பந்தம்? அதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிறிஸ்மஸ் தாத்தா அவரோட உண்மையான பேர் சென்ட் நிக்கோலஸ். அவர் டர்க்கி தேசத்துல பிறக்கிறார். சென்ட் நிக்கோலஸ் ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கிறார். அதாவது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு நம்ம சொல்வோம் இல்லையா, அப்பேற்பட்ட குடும்பத்துல பிறக்கிறார். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. அவருடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிருது. அந்த சின்ன வயசுலயே அப்பா அம்மா இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன். நம்ம பேசின்னு இருக்கிறது இயேசு கிறிஸ்து பிறந்து டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்புறம் நிக்கோலஸ் பிறக்கிறார். அந்த காலகட்டத்துல அப்பா அம்மா இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிரமம் யோசிச்சு பாருங்களேன். இந்த காலகட்டத்திலேயே அப்பா அம்மா இல்லைன்னா ஒரு பிள்ளை தானா வளர்றது ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்துல தான் ஒரு சபையில ஆர்ஃபனேஜ்ல அவரை சேர்க்கிறாங்க. அவர் வந்து அந்த சின்ன வயசுல இருந்தே தானா வளர்றாரு. அதாவது நல்லபடியா வளர்றாரு. தானா யார் வேணா வளரலாம், ஆனா நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸோட வளர்றது ரொம்ப முக்கியம். சென்ட் நிக்கோலஸ் கிறிஸ்மஸ் தாத்தா அந்த சின்ன வயசுல இருந்தே நல்ல ஒரு கேரக்டர்ல வளர்றாரு. அவருக்கு வந்து கடவுள்னா ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். கிறிஸ்டியானிட்டி மேல வந்து அவருக்கு மிகப்பெரிய விசுவாசம், நம்பிக்கை இருந்துச்சு. அந்த சின்ன வயசுலயே சென்ட் நிக்கோலஸ்க்கு நல்ல ஒரு கேரக்டர் இருந்துச்சாம். அதாவது என்கிட்ட இருக்குதோ இல்லையோ, நான் வந்து பிறர் கேட்டா நான் உங்களுக்கு கொடுத்துடுவேன், அதாவது உதவி செய்வேன். முக்கியமான காரியம், அநேகர் உதவி செய்யலாம், ஆனா இந்த கையில செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு வசனம் இருக்கு. அந்த வசனத்தை உண்மையா ஃபாலோ பண்ணது சென்ட் நிக்கோலஸ் அந்த காலகட்டத்துல. அதாவது அவர் உதவி செய்வாராம், ஆனா யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாராம். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு பெரிய குற்றமா அவருக்குள்ள நினைப்பாராம். அவர் தான் சென்ட் நிக்கோலஸ், கிறிஸ்மஸ் தாத்தா. சென்ட் நிக்கோலஸ் ஸ்பிரிச்சுவலா க்ரோ ஆகுறாரு, சர்ச்ல க்ரோ ஆகுறாரு. ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல க்ரோத் ஆகும்போது அவருக்குள்ள இன்னுமா ஹெல்பிங் நேச்சர் அதிகமா ஆகுது.
அதாவது இயேசு கிறிஸ்து எந்த வழியில நடந்தாரோ அந்த வழியில நடக்கணும்னு அவர் உண்மையிலே ஆசைப்பட்டிருக்கிறார். அந்த ஆசை மட்டும் இல்ல, அவர் அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார். ஒரு நாள் ஜெருசலேமுக்கு அவர் போகும்போது, அதாவது நான் சொல்றது வாலிப வயதில் அவர் ஜெருசலேமுக்கு போகும்போது ஒரு குடும்பத்தை பார்க்கிறார். ஒரு அப்பா, ரெண்டு பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளைகள். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சிருந்தா ரொம்ப கஷ்டம். அதாவது எப்படின்னா, நம்ம இப்ப கூட பார்க்கலாம், பெண் பிள்ளைகள் இருந்தா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அநேக காரியங்கள் இருக்கும். அதாவது ஜெருசலேம்ல அந்த காலகட்டத்துல பெண் பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும். இல்லைன்னா அந்த பெண் பிள்ளைகள் வந்து ப்ராஸ்டிடியூஷனுக்கு தள்ளப்படுவார்கள் அந்த வயது தாண்டிட்டா. சென்ட் நிக்கோலஸ் அந்த வீட்டுக்கு போகிறார். அதாவது நைட் அங்க ஸ்டே பண்ற மாதிரி. ஏன்னா அங்க அக்க பக்கம் எங்குமே அந்த நைட்ல இடம் இல்லை. இவர் பாக்குற அந்த குடும்பம் மட்டும் தான் இருக்காங்க. இவர் அங்க போறாரு, போயிட்டு அடைக்கலம் கேட்கிறார். அந்த குடும்பத்திலயும் நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் கேட்கிறார், நீங்க யாரு, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நபர் சொல்றாரு, என்னோட மனைவி ரொம்ப நாள் முன்னாடியே இறந்துட்டாங்க, நான் எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், இந்த பெண் பிள்ளைகளை நான் எப்படி கரை சேர்க்க போறேன்ட்டு அவருக்கு உண்மையில தெரியலன்னு சொல்லிட்டு அவரோட மன கஷ்டங்களை சென்ட் நிக்கோலஸ் கிட்ட சொல்றாங்க. அப்போ சென்ட் நிக்கோலஸ்க்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுது. அப்போ இவரு சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இவரு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ரொம்ப கஷ்டத்தோட கிளம்புறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் எந்திரிச்சு வெளியே வராங்க. அப்ப வெளியே வரும்போது அவங்க சாக்ஸ் எடுக்கிறாங்க. அந்த சாக்ஸ்ல பார்த்தா ஏதோ இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்ப எடுத்து பார்த்தா தங்க நாணயங்கள், அதாவது கோல்டு கோல்டு இருந்துச்சு. அதாவது சென்ட் நிக்கோலஸ் அந்த கஷ்டத்தெல்லாம் கேட்டு என்ன பண்ணிருக்காரு, அவர்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துன்னு போய் வித்துட்டு அவர் வந்து அந்த கோல்டு காயின்ஸை எடுத்து அந்த சாக்ஸ்குள்ள அடிச்சு அதுல வச்சிருக்காரு. இவங்களுக்கு வந்து எடுத்து பார்த்து ஒரே ஆச்சரியம், இது நிச்சயமா கடவுள் தான் பண்ணிருக்கணும், வேற யார் இந்த மாதிரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அக்க பக்கம் அக்க பக்கம்னா தூர தூரமா இருந்திருக்கும் அந்த காலத்துல வீடு. அப்போ அங்க இருந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதாவது இது கடவுள் பண்ணல, நேத்து உங்க வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்களா, கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு லாங் பியர்ட் வச்சுக்கிட்டு யாராவது வந்தாங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆமா ஒரு நபர் வந்தாரு அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லும்போது நிச்சயமா அவர் தான் இதை வச்சிருப்பாரு என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்கு எல்லாமே தெரிய வருது, அவர் தான் சென்ட் நிக்கோலஸ். இந்த சம்பவம் வந்து அந்த ஜெருசலேம்ல அந்த காலகட்டத்துல சென்ட் நிக்கோலஸ் செய்த உதவிகள் ஜெருசலேம்ல இருந்து அநேக பக்கத்து ஊருக்கு எல்லாமே பரவுது. அப்போ டர்க்கி அவரோட சொந்த தேசத்திலயும் இந்த இந்த நியூஸ் எல்லாமே கேட்கப்படுது. இவர் இந்த மாதிரி அநேக இடத்துல போயிட்டு அநேக நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார், அநேக பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அநேக பேரு அவரை ரெக்கக்னைஸ் பண்றாங்க. அப்போ டர்க்கி தேசத்துல ஒரு சபையில பிஷப் போஸ்டிங் கொடுக்கப்படுது. இதுல முக்கியமான ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, அவர் பிஷப் ஆகின பிறகு கூட அதுல வர காசு எல்லாமே ஏழைங்களுக்கு அவரு கொடுத்திருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் தெரியுமா? ஏன்னா வாழ்க்கையில உயர்வுகள் வரும்போது நம்ம ரியலா நம்ம இருக்கிற பொசிஷனை அந்த நேரத்துல மறந்துடுவோம். பணம் வரும்போது பாத்துக்கலாம் விடு, அதுக்கப்புறம் நமக்குள்ள ஒரு எண்ணம் வரும். ஆனா அந்த எண்ணத்தை எல்லாம் ஓவர் கம் பண்ணி அவர் வந்து அங்க நிக்கிறாரு, பிஷப்பா நிக்கிறாரு. பிஷப்பா நின்னாலும் அவர் பழைய நிக்கோலஸ், சென்ட் நிக்கோலஸ், பிறருக்கு உதவுற ஒரு நிக்கோலஸை தான் அவரு அங்க நிக்கிறார். சென்ட் நிக்கோலஸ் அவர் சாகர மட்டும் பிறருக்கு உதவி செஞ்சிருக்காரு. இந்த உதவி செய்யறதுனால அவருக்கு அநேக பிரச்சனைகள் வந்திருக்கு. அவரை ஜெயில கூட போட்டு இருக்காங்க இதனால. அதாவது இவர் பிறருக்கு உதவி செய்யறத பார்த்து அநேக பேருக்கு அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏன்னா இப்ப நம்ம கூட யோசிச்சு பாருங்களேன், அநேக நேரத்துல நம்ம அநேக நல்ல காரியங்களை செய்ய போவோம். அப்போ சில பேர் வந்து நமக்கு அகேன்ஸ்டா நிற்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல காரியம் செய்ய போகும்போது அதுக்கு எதிர்ப்பு கண்டிப்பா வரும். ஆனாலும் அந்த எதிர்ப்புலையும் அவர் வந்து சாகுற மட்டும் அநேக பேருக்கு ஹெல்ப் பண்ணி அவர் மறிச்சிருக்காரு. இவரோட வாழ்க்கை எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு பாத்தீங்களா? இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில என்ன வேணும்னா வரலாம், என்ன பொசிஷனுக்கு வேணா போலாம். ஆனா நமக்கு தேவன் கொடுத்த அந்த நல்ல கேரக்டர்ஸ வந்து நம்ம எப்பொழுதுமே விட்டு பணத்து பின்னாலையும் சரி, இல்ல நம்ம இச்சைகளுக்கு பின்னாலையும் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்ட் நிக்கோலஸோட வாழ்க்கை நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், ஜெருசலேம், டர்க்கி இது ரெண்டுலயுமே சென்ட் நிக்கோலஸ் யாருன்னு தெரியும். உலகம் முழுவதும் சென்ட் நிக்கோலஸ் பத்தி தெரிய வர்றது எப்படின்னா, thousand eight hundred years after ஒரு மேக்சின், அதாவது நியூயார்க் ஒரு மேக்சின்ல ஒரு லெட்டர் வருது. இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், அதாவது பேரண்ட்ஸ் வந்து சின்ன பசங்களுக்கு கிஃப்ட் கொடுங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மேகசின்ல வந்து சென்ட் Santa Claus பத்தி, சென்ட் நிக்கோலஸ் பத்தி ஒரு ஸ்டோரி வருது. அப்போ ஸ்டோரி வரும்போது இந்த கொக்கோ கோலா கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, அது வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கொக்கோ கோலா கம்பெனி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பெரிய லெவல்ல பண்றாங்க. அதாவது கிறிஸ்மஸை Santa Claus கூட கனெக்ட் பண்றாங்க. கிறிஸ்மஸ் டைம்ல Santa Claus, கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு, நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை எடுத்துன்னு வராங்க. அது அட்வர்டைஸ்மெண்ட் ரொம்ப பிரபலமா பண்றாங்க. அதாவது இந்த உலகத்துக்கே தெரியுற மாதிரி இந்த கான்செப்டை எடுத்துன்னு வராங்க.
அப்போதான் இந்த உலகம் முழுவதும் கொக்கோ கோலா கம்பெனி வந்து சாண்டா கிளாஸை பிரபலப்படுத்துறாங்க, அதாவது ப்ரொமோட் பண்றாங்க. கிரீன் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாரு சென்ட் நிக்கோலஸ். அவங்க வந்து அவங்க கம்பெனிக்கு ஏத்த விதமா அதை ரெட் கலரா மாத்துறாங்க. இப்ப நம்ம பார்க்கலாம், ரெட் கலர்ல Santa Claus ஒயிட் பியர்டு வச்சுன்னு இருப்பாரு. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே கொக்கோ கோலா கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்காக. இதுதான் சென்ட் நிக்கோலஸோட ஸ்டோரி. இதுல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? சென்ட் நிக்கோலஸ் எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சாரு, அதே போல நம்மளும் இந்த கிறிஸ்மஸ்க்கு பிறருக்கு உதவி செய்யணும். அதாவது இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நம்ம துணி வாங்குறோமோ இல்லையோ, ஆனா பிறருக்கு நம்ம உதவி செய்யணும். அநேக பேர் நம்ம தேசத்துல ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில உதவிகளை செஞ்சா உண்மையில இயேசு கிறிஸ்துவின் நாமம் இதன் மூலியமா மகிமைப்படும். தினந்தோறும் நம்மளால உதவ முடியாது, ஏன்னாக்கா நம்ம ஃபைனான்சியல் கிரைசிஸ் அநேக காரியங்கள் இருக்கு. நம்ம லைஃபே நம்ம லீட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நம்ம அதுக்குன்ட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு இல்லாதவர்களுக்கு நம்ம உதவும் போது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உண்மையா இந்த உலகத்துக்கு அவர் இரட்சகராய் வராரு. அந்த இரட்சகர் வரும்போது எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். Santa Claus, Christmas தாத்தா, இதுதான் அவருடைய ஸ்டோரி. இந்த ஸ்டோரி மூலியமா நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம பிறருக்கு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். அதை தான் நம்ம இந்த கிறிஸ்துமஸ்ல செய்யணும். Thanks for வாட்சிங் this video.